இலங்கையினுடைய நடவடிக்கை, அந்த ரோவினுடைய நடவடிக்கை பல்லாயிரக்கணக்கானோர் வந்து செய்தார்கள். அதன் ஒரு யுக்தியாகத்தான் நீங்கள் பார்க்க வேண்டிய தேவை இந்த புதிய ஜனாதிபதி தேர்தல். இந்த புதிய ஜனாதிபதி தேர்தலிலும் பெரும்பாலானோர் அந்த ஜனாதிபதியை கொண்டு வர வேண்டும் என்று கொண்டே நின்றார்கள்.
ம்.
அப்ப அதிலிருந்தே நாங்கள் புரிந்து கொள்ள முடியும், ஒவ்வொரு நடவடிக்கையும் எம்மை சுற்றி நடக்கிறது. நாங்கள் கவனமாக பயணிக்க வேண்டும், நாங்கள் விமர்சனத்துக்குட்படுத்தக்கூடாது, கருத்தரங்குகளை செய்ய வேண்டும் என்று நாங்கள் இங்கே மக்களோடு கேட்க வேண்டிய தேவையும் இருக்கிறது, அவர்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கிறது. நாங்கள் தொடர்வோம். தரன் வாய்ப்பளியுங்கள்.
ஓ வணக்கம் வணக்கம் முல்லைக்கவி அண்ணா, வணக்கம் ஹோல்வின்ஸ் அண்ணா, வணக்கம் நவருவன் அண்ணா.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
ம். ஹோல்வின்ஸ் அண்ணா கண்ணால உங்களை இந்த டிக்டாக் தளத்திலே காணு.
உண்மை உண்மை. நான் டிக்டாக்குக்கும் மெத்த குறைவு வாரது.
ஓ,
இன்றைக்கு லீவு நாள் என்றபடியா சொல்லிக்க அடி பாப்பம் கொண்டு வந்த நீங்களும் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தீங்க.
அதான் இன்னைக்கு எனக்கு நைட் வேல அடுக்குடையில வந்து ஒரு கதிரண்ணா போற வந்து கேட்டார். அப்ப அப்ப
சரி சரி, பிரச்சனை இல்லை நமக்கு.
ஆ வணக்கம் வணக்கம் கதிரன்.
வணக்கம் நவருவன் அண்ணா.
ஆமா ஆமா.
ம். உங்களோட முல்லைத்தீவுல ஒரு துக்கமான சம்பவம் நடந்திருக்குன்னு அந்த இதுல.
ஆ ரெண்டு சம்பவம் நடந்திருக்கு. ஒன்று இமால கூப்பிட்டு ஒன்று முத்தையங்காட்டுல.
ம்.
நீங்க கூப்பிட்டு வச்சு கூட அடிக்கலாமே என்ன அடிச்சு கூட.
ம். ஆனா எங்கட மக்கள் தானே விழிப்பா இருக்கணும். ஆனா எங்கட மக்கள் தானே கண்ணை மூடிக்கொண்டு இருக்கணும். அது கண்ணை மூடிக்கொண்டு.
அது நாங்கள் எப்படித்தான் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த வளமையா செய்து வந்த வேலையை செய்யாம இருக்கல அவங்களால.
ம்.
விளங்கிட்ட அவங்க அவங்களோட கையில ஆயுதம் இருக்குன்னு சொன்னா, அந்த அதிகாரம் இருக்குன்னு சொன்னா, அவங்க எங்களை பயன்படுத்தணும்னு சொல்லி சொன்னா இப்படி இடை கிடைக்க வில்லங்கத்துக்கு யாரையாவது பார்த்து கூப்பிட்டு ஏதாவது வில்லங்கம் பண்ணி கொண்டு தான் இருப்பாங்க. சரிதானே?
ம்.
அது அவங்க திருந்த போறது இல்லை. விளங்குது.
ரெண்டாயிரத்தி ஒன்பது உங்கள்ட்ட ஆயுதம் இருக்கும்போது எல்லா ஆயுதமும் பயந்தான் உள்ள.
அதைத்தான் சொல்றேன். இப்பயும் அவங்க இப்போ இப்பவும் அவங்களுக்கு அந்த பயங்கள் இருக்குது.
அந்த அந்த நிலைமை மாத்தி விட்டுருக்காங்க.
விளங்குது இல்லையென்று இல்லை.
பயம் இருக்கு அவனுக்கு, மனபலத்தால பயம் இருக்கு.
ஏன் அவங்கள எப்படா போய் இவங்க திருப்பி முளைச்சு வந்துருவாங்களோன்ற பயத்தோட இருக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் அவங்க அந்த அதுலதான் விழிப்பா இருக்கிறாங்க. அந்த உளவு படையில வச்சு என்ன நடக்குது, எது நடக்குது, ஒவ்வொரு ஊர்லயும் எல்லா இடங்கள்லயும் என்ன நடக்குது, ஆறு வார ஆள் ஆறு போற ஆளுன்னு அந்த விழிப்பா இருக்கிறாங்க எல்லாம்.
ம். எல்லாத்தையும் வடிவா கண்காணிச்சு இப்ப வந்து இப்ப என்ன எங்களுக்கு எங்கட விரலாலேயே வந்து எங்கட கண்ணுல குத்துற வேலையை தான் இப்ப வந்து செய்யறாங்க. அந்த அவங்க வந்து தங்களை வந்து எதிரியா காட்டாமல் எங்கட ஆக்களை வச்சுக்கொண்டு எங்களுக்குள்ளேயே மோத வச்சு எங்கட வீழ்த்துற வேலையை வந்து இப்ப பதினாறு வருஷமா அதுதான் செய்து கொண்டு இருக்கிறாங்க.
Yeah.
வடிவா பிளான் அவங்க வந்து நடி வடிவா பிளான் பண்ணி வடிவா செய்யறாங்க. எங்கட ஆக்கள் தான் பிரிஞ்சு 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 கொண்டே போய் கொண்டே இருக்கிறோம். என்ன?
அது அது வந்து என்னன்னு சொல்லி சொன்ன தரன் வந்து இப்ப ஆரம்பத்துல இருந்த இ- இ- நிறைய இயக்கங்கள்ல இருந்த அந்த பாதிக்கப்பட்ட அவங்களும் இப்ப இதோட சேர்ந்து அந்த வெங்காயத்தை பஞ்சம் தீக்கிற மாதிரி அவங்களும் எல்லா பக்கத்தாலையும் அஹ், இடைஞ்சல் செய்து கொண்டிருக்கிறாங்க. விளங்குதோ?
ம். அதான்.
உம், நாங்க ஒண்ணும் செய்யலாம இருக்கு. ஆனா நாங்கள் பலமா இருக்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அந்த பலங்கள் வந்து ஒன்று சேர முடியாம இருக்கு.
அந்த பலம் வந்து எங்கள் மக்களுக்கே தெரியாம இருக்கு. எங்களை பலத்தை வந்து எங்களை மக்களுக்கு அதை புரிஞ்சு கொள்ளாதவர்களா இருக்கிறார்கள்.
இல்ல, இப்ப இங்க நீங்கள் நம்ப மாட்டீங்கள் வந்து தர. நான் இப்ப ஒரு மூன்று கிலோமீட்டர் இலங்கைக்கு போய் தான் வந்தேன்.
ம்
ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி போயிட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்த நான். மூன்று கிழமை கிட்ட இருந்தேன். அங்க தென்பகுதியில் இருக்கிற சகல சாமானும் வடகிழக்கு தான் வருது.
ம்
அங்க இங்கதான் டிமாண்டா வில்படுது. அங்க கொழும்புல எல்லாம் வந்த டிமாண்ட் இல்ல பொருட்களுக்கு.
ம்
இப்ப வடகிழக்குல தான் அந்த சாமான்களுக்கு டிமாண்ட். அப்ப அங்கிருந்து லொரி லொரியா கொண்டு இங்கதான் கொண்டு வராங்க.
ம்
அப்ப இங்க வெளிநா இங்க வந்து வடகிழக்குல முழுக்க எங்க பார்த்தாலும் எல்லா கோயில் குளங்களுக்கும் எல்லாம் வெளிநாட்டிலிருந்து போற ஆ- ஆட்களும் எல்லாம் கலர்ஃபுல்லா இருக்குது. நீங்க
இதில் ஒரு சிறிய டெக்னிக்கல் தடங்கள் ஏற்பட்டிருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து எங்களை நேரலையை வந்து நாங்கள் தொடர்றோம் கதிரன் என்ற உரையாடலோடு.
ஒவ்வொரு ஒரு ஈழத்தமிழர்களுடைய பார்வையிலும் அவரவர்களுக்கு என்ற ஒரு பார்வை இருக்கும், அஹ் உங்களுக்கு என்ற ஒரு அரசியல் சித்தாந்தம் இருக்கும், உங்களுக்கு என்ற ஒரு ஒரு வழிநடத்தல் இருக்கும். அதையும் மீறி நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால் எங்களுடைய அடுத்த தலைமுறையினுடைய அபிலாசைகளும் அவருடைய இருப்பும். அப்ப இன்றைக்கும் ஆஹ் இரண்டு உயிர்கள் நாங்கள்
இப்ப என்ன உங்களோட சவுண்ட் சூப்பரா இருக்கு. இப்போ உங்களோட சவுண்ட் சூப்பரா இருக்குது. இடைக்கடை வந்து குறையுதா?
அப்ப எங்கள் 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 எங்களினுடைய மக்களினுடைய வாழ்வியல்ல நாங்கள் இன்றைக்கும் ரெண்டு உயிரை வந்து இந்த ரெண்டு நாளுக்குள்ளேயும் கொடுத்துட்டோம். அப்ப இதெல்லாம் ஏன் சூட்சமாக நடக்குது என்றதெல்லாம் நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். அந்த புரிதலின் அடிப்படையில தான் நாங்கள் சொல்றோம். நாங்கள் என்னன்னா, நாங்கள் புலத்தில் இன்றைக்கு ஒரு பெரும் அமைப்பா இருந்தோம் என்று சொன்னால் எங்களுடைய மக்களை வந்து வடக்கு கிழக்குல வந்து தொடக்குள்ள நாங்கள் அதை உலக பரப்புலே கொண்டு போயிட்டு நிக்கலாம். அதற்குரிய நடவடிக்கையே டுவெண்ட்டி போர் ஹவர்ஸுக்குள்ள நாங்கள் அதை எடுக்கலாம். ஆனால் நாங்கள் எதுக்குமே செயலற்றவர்களாக இருக்கிறோம். அப்ப நாங்கள் அதைத்தான் திருப்பி திருப்பி சொல்றோம்.
ஆனா ஆனா இதுல நீங்கள் பாத்தீங்களா?
நாங்கள் ஒரு செயல் திறன் உள்ளவர்களாக எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ஆனா இதுல இதுல வந்து நீங்கள் பாத்தீங்களா, இந்த நேரம் வந்து ராயபக்சா இருந்திருந்தால் உலகம் புள்ள வந்து எங்களோட ஈழத்தமிழர் வந்து போர்க்கொடி வந்து காட்டியிருப்பாங்க. ஏன்னா அவர்களுக்கு ராயபக்சா எதிரி என்று வடிவா தலையில வந்து பிக்ஸ் பண்ணப்பட்ட ஒரு முடியாமல். ஆனா இப்ப அந்த அனுரா வந்திருக்கிறபடியால் இந்த இந்த ஒட்டுமொத்த ஈழத்தமிழர் வந்து இதை வந்து அமைதியா கடந்து போறாங்க பாருங்க. இந்த ஒரு ஒரு ஈழத்தமிழன்ற கொலையை, இராணுவத்தால அடிச்சு கொல்லப்பட்ட ஒரு தமிழன்ற கொலையை வந்து இந்த மக்கள் வந்து எவ்வளவு இலகுவா வந்து கடந்து போறாங்கன்றதை பாருங்க.
இல்லதான் இப்ப அவ அவர்களினுடைய எண்ணம் என்னன்னா, இன்றைக்கு அவர்கள் இராணுவத்தோட பழகின மாதிரியும் அவர் போய் வார மாதிரியும் பல கருத்துக்களை வந்து முன்வைச்சாலும் போயிருக்கிறது எங்களுடைய இனத்தினுடைய உயிர்.
ம்
இப்ப அதான் எங்களுடைய மக்களின் இருக்கிற இன்றைக்கு இந்த பதினாறு வருஷங்களாக எங்கள் மக்கள் மக்க-, மக்களுடைய மனங்களில் இன்று பூகம்பமாக பிளந்திருக்கின்ற விடயமும் அவர்களுக்குள் உருவாகி இருக்கிற விடயங்களும் வந்து விமர்சனம் என்கின்ற ஒன்றுதான் இருக்கே தவிர, இப்ப நான் இதை எப்படி சரி செய்ய வேண்டும், என்னுடைய அடுத்த சமூகத்தை நான் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்கின்ற சிந்தனைகள் இன்று வளர்த்து கொள்ள வேண்டும். அது ஒவ்வொருவரும் வளர்த்து கொண்டால்தான் அவர்கள் எங்களுடைய மண்ணில் இருப்பவர்கள் வந்து அவர்களுடைய ஒரு வா-, வாழ்வை நாங்கள், அஹ், திடமாக, ஒரு கௌரவமாக, அஹ், ஒரு பக்குவமாக அவர்களை நாங்கள் வாழ வைப்பதற்கு ஒரு மிக ஒரு உறுதுணையாக இருக்க போறது என்றால் உலகத்தில் இருக்கின்ற ஒரு ஈழத்தமிழனுடைய ஒரு பெரும் அமைப்பு, எது நடந்தாலும் தட்டி கேட்கக்கூடிய அளவு தூய்மையோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பை தான் நாங்கள் உருவாக்க வேண்டிய தேவையும், அதற்கு பின் இந்த இளையோர்கள், அஹ், வர வேண்டும், அஹ், அதை தொ-, தொடர்ந்து செய்ய வேண்டும், உருவாக்க வேண்டும் என்பதை தான் நாங்கள், அஹ், தொடர்ச்சியா பேசியிருக்கிறோம். அப்ப இருக்கின்ற அமைப்புகளை நாங்கள் கலைத்து விட்டோம் அது இல்லை, இருக்கின்றவர்களை தங்களை பதினாறு ஆண்டுகள் கடந்தாலும் இனியாவது, அஹ், எங்களுடைய அந்த மாமனிதருக்குரிய அந்த நன்றி கடன்களோடு நாங்கள் போக வேண்டிய தேவையும் இருக்கிறது, அவரை சுமந்து செல்ல வேண்டிய இலட்சிய பாதையும் இருக்கிறது. அப்ப அதான் இன்றைக்கு, அஹ், இரண்டு உயிரை இன்றைக்கு சிங்களவன் அவ்வளவு இலகுவா எடுத்துட்டு இன்றைக்கு அவங்க துணிஞ்சு இருக்கிறாங்க. இதே போய் நாங்கள் ஒரு சிங்களவரை அடிச்சு போனா இன்றைக்கு அப்படி அந்த, அந்த ஏரியாவே அடிச்சு வம்சம் பண்ணியிருப்பாங்க. அப்ப உங்களுக்கு தெரியும், நாங்கள் போன வருஷமும் நாங்கள், ஆம், பச்சனூர் என்கின்ற ஒரு இடத்துல வந்து ஒரு, ஆஹ், ஒரு பார், அதாவது குடிவான நிலையம் ஒன்று உருவாக்குவதற்கு எதிராக ரெண்டு போராடிய மக்களே, ஆஹ், காசை கொடுத்து இதே போலீஸ், சிங்கள போலீஸும், ஆஹ், இராணுவம் வந்து அடிச்சு கலைத்தார்கள். அப்ப இந்த உயிர்கள் ப-, பறிக்கப்படுகின்ற போது எங்களுடைய மக்கள் போராடவோ அல்லது இதை நோக்கி போவதற்கோ யாரும் இங்கே தயாராக இல்லை.
திருவண்ணாமலை.
ஏனென்றால் அது உளவியல் ரீதியாகவே இந்த பதினேழாம் தேதிக்கு பிறகு இந்த நடவடிக்கைகள் ஊடாக அது த-, தமிழர்களுக்குள் வந்து நீ நான் என்ற வாதங்களோடு பிளவட்டு நிற்கிறது. அப்ப இந்த கருத்தரங்குகளை நாங்கள், அஹ், சரியாக கொண்டு வர வேண்டும், அஹ், சரியாக செய்ய வேண்டும். அஹ், விமர்சனங்கள் என்கின்ற போது அது இனத்தினுடைய மிக பெரும் ஒரு அழிவாகவே நான் பார்க்கின்றேன். அதான் இந்த பதினாறு ஆண்டுகளும், அஹ், நாங்கள் பார்க்கின்ற விடயம். கருத்தரங்குகளை கொண்டு வந்து எங்கள் மக்களை ஒன்று சேர்த்து நீ நான் என்ற வேதம் இல்லாமல் புரிந்து கொள்ளக்கூடிய அளவு உங்களுக்கு இருக்கின்ற புரிதலும் உங்களுக்கு இருக்கின்ற, அஹ், திறமையும் அல்லது உங்களுக்கு இருக்கின்ற ஒரு மிக பெரும் அரசியல் உருவாக்கத்தினுடைய பணிகளும் அது எங்களுடைய மக்களின் அடுத்த தலைமுறைக்காகவே இருக்க வேண்டுமே தவிர இன்றைக்கு இந்த நிமிடம் நான் நீ என்று போட்டி போடுவதற்காக அல்ல. எந்த வகையிலும் நாங்கள் சுற்றி பார்க்க வேண்டியது ஒரு ஈழத்தமிழனுடைய கடமை. என், என் அடுத்த தலைமுறை இதற்கு சரியாக செல்லுமா, அவர்களுக்கு எது பாதுகாப்பாக இருக்கு? அப்ப நாங்க சொல்றது அதான், எங்களோட மக்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. நான் திருப்பி திருப்பி சொல்றோம் எங்களுடைய இளையோர்களுக்கெல்லாம், எங்களுடைய உங்களுடைய சகோதரர்களுக்கு நீங்கள் என்னதான் புலத்தில் இருந்தாலும் புலத்துக்கென்றொரு ஒரு கௌரவம் இருக்கிறது, புலத்தில் ஒரு
தமிழ்நாட்டில் கடற் கடற்கரையில் வந்து ஒரு உயிர் போனால் வந்து குரல் கொடுக்கிற நீங்கள் இவ்வளவு நாள் நம்பிக்கொண்டிருக்கிற அந்த அரசியல் தலைவர் இவ்வளவு உயிர்கள் போய்கொண்டிருக்குது. உயிர் போகும்போது வந்து ஏன் அவற்றை வாயை திறக்க மாட்டார்? மாறா வந்து அனுரா அனுரா வந்து புகழ்ற வேலையும் அவருக்கு பின்னால் இருக்கிறாக்கள் வந்து அனுராக்காண்டி வாக்கு கேட்டபடியே தெரிந்தால் நீங்கள் பார்த்திருப்பீங்க. திருமா திருமா வந்து ராஜபக்ச வந்து சந்திக்கும் போது அதில் வந்து அவர் வந்து காரணமாக சொல்றார், மக்கள் மக்கள் உயிர் பாதுகாக்கிறதுக்காண்டி தான் போன, சிறையில் இருக்க மக்கள் உயிர் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்ற இதை வந்து இதன்றதுக்காண்டி தான் என்று விளக்கம் கொடுக்குறார். ஆனால் கருணாநிதியை மேடை மேடையை வந்து இகழ்ந்து பேசி போட்டு நடுவலும் ஓடுவார். மூன்று தடவைக்கு மேலே வந்து ஸ்டாலினை போய் சந்திச்சு ஸ்டாலின்ட்ட வாழ்த்து பெற்று கொண்டு வர்றார் என்றால், ராஜபக்ச போய் சந்திச்சது கை கொடுத்ததை வந்து தவறுன்னு சொல்கிற நீங்கள் வந்து திருமாவளவன் போய் தன்றதை வந்து தவறுன்னு சொல்கிற நீங்கள் வந்து எந்த யோக்கியதையில் சீமான் ஸ்டாலினை போய் சந்திக்கிறத வந்து ஏற்றுக்கொண்டு கடந்து போறீங்கள்? அதே வாயால் வந்து திருமாவை வந்து குறை சொல்கிற எந்த வாய் அது? நாங்கள் நேர்மையாக இருக்க நாங்கள் கேள்வி கேட்கலாம். ஆனால் நேர்மையில நீங்கள் இதுக்கெல்லாம் தகுதியானவர்களா? அதுக்கு போட்டு வந்த பிறகு வந்து நீங்கள் விஜய் விஜயை குறை சொல்கிற வழியிலேயும் இதன்றீங்க. இது வந்து நாங்கள் ஈழத்தை பற்றி கதைக்கிற வழியாக இதை பற்றி நாங்கள் கதைக்கிறத இதன்னுட்டு இப்போ வந்து இந்த இதில் வந்து நாங்கள் கதைக்கிறத தவிர்த்துட்டு இந்த மேலும் கதிரண்ண இதுக்குள்ளே போவோம். இதில் வந்து உங்களுக்கான பல தெளிவுகள் கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன்.
எல்லா சுதந்திரமும் இருக்கிறது. அந்த சுதந்திரத்தின் அடிப்படையில் நீங்கள் அந்த வடக்கு கிழக்கு மக்களுக்கு ஒரு துன்ப துயரங்கள் நடக்கின்ற போது எழுந்து தட்டி கேட்பதற்கு உங்களை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். அப்ப நாங்கள் அதைத்தான் சொல்லுகின்றோம் என்னவென்றால், நீங்கள் பார்க்க தவறிய விடயங்கள். அப்ப எதற்காக நீங்கள் பார்க்க தவற தவறிய விடயங்கள் எல்லாம் உங்களுக்குள் இருக்கிறது. உங்களை சுற்றி சுற்றி பாருங்கள். உங்களுக்கு எங்களுடைய இனத்தை சுற்றி இன்றைக்கு என்ன நடக்கிறது? ஏன் இந்த அஹ், களமுனையில் தங்களுடைய மக்களுக்காக போராடிய போராளிகள் மீது இவ்வளவு வன்மங்கள், இவ்வளவு அவமானங்கள், எல்லாத்தையும் நீங்கள் யோசித்தீர்கள் என்றால் புரியும். பகைவன் எங்களை பகையாடி கொண்டிருக்கிறான். அப்ப இதையெல்லாம் நாங்கள் சரி செய்ய வேண்டும் என்றால் முதலில் நாங்கள் ஒவ்வொருவரும் தெளிவார்ந்தவர்களாக இருக்க வேண்டும்.
ம் இது இதுல என்ன? ம் ம்
என்னை சுற்றி ஏதோ ஒரு அம்பு எய்யப்படுகிறது. தொடருங்கள் சார்.
ஓ இதுல வந்து கீழே ஒரு தம்பி தம்பி வந்து ஒரு ஒரு அண்ணா தம்பி எந்த எந்த வயதொட்ட லெஜண்ட் வந்து கேள்வி கேட்டிருக்கிறார். அதுக்கு முதல் ஒன்றும் ஒரு புதிய தேசம் என்ற ஒரு அண்ணா வந்து கேள்வி எழுப்பியிருந்தார். அவற்றை வீடியோ வந்து நாங்கள் ஏற்கனவே பல வீடியோ மூலம் பல வீடியோ மூலம் பதில் சொல்லியிருக்கோம். அந்த விளக்கேற்றியதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை அவர் வந்து கேட்டிருந்தார். இப்போ வந்து லெஜண்ட் என்ற கேள்வி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தனியா ஒரு ஆளை இப்படி இருக்காமல் ஏன் ஒரு வலிமையான அமைப்பையோ இளைஞர் அமைப்பையோ கட்டி எழுப்பக்கூடாது அண்ணா என்ற கேள்வியை லெஜண்ட் எழுப்பியிருக்கிறார்.
கண்டிப்பா நான் அதைத்தான் சொல்றேன்.
ம்
அதுக்குரிய ஏற்பாடுகளை முடிஞ்ச அளவு இப்ப நான் இப்ப உண்மையிலேயே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு திடமான ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த தேவையின் நிமித்தம் தான் நாங்கள் எங்களினுடைய மறவர்களினுடைய அபிலாசைகளாக இருந்தாலும் சரி, எங்களினுடைய மாமனிதர் அவர்களுடைய அபிலாசைகளாக இருந்தாலும் சரி, நாங்கள் தூக்கி கொண்டு நிற்க வேண்டும் என்றால் நாங்கள் எங்களை முதல் என்ன நடக்கிறது, இந்த பிளவுகளை ஏற்படுத்தாமல் நாங்கள் இறுக்கி பிடிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இப்ப அந்த தேவையைத்தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நீங்க உங்களுக்கு தெரியும் எவ்வளவு போராளிகள் மீது எவ்வளவு வன்மங்களை இந்த உலகம் என்று நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்குள் எங்கள் மக்களை தங்களுக்காக களமுனையில் சோறு தண்ணி இல்லாமல் தங்களுடைய குடும்பம் எப்படி கஷ்டப்பட்டாலும் பிரச்சனை இல்லை, அவர்களுடைய அம்மா தோட்டம் செய்தாலும் பிரச்சனை இல்லை, அதில் வருகின்ற வருமானத்தை எடுத்து சகோதரர்களை படிப்பித்தாலும் பிரச்சனை இல்லை என்று களத்தில் நின்ற போராளிகளுக்கு என்று கொடுக்கின்ற இந்த இந்த அவமானங்கள் எல்லாமே இன்று அது எதிரியானவனால் மக்களுக்குள் சூழ பெற்றிருக்கிறது. அப்ப இதை தகர்த்தறிய வேண்டும். நாங்கள் தகர்த்தெறிந்தோம் என்று சொன்னால் இள புலத்தில் இருக்கின்ற இளையோர்களால் அது நிச்சயமாக அது ஒரு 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 சிறந்த அமைப்பாக உருவாக்கப்பட வேண்டும். அப்ப நாங்கள் அதுதான் இந்த கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கின்றோம். அவர்களிடம் தெரிந்தவர்களிடமும் நாங்கள் இன்று ஏன் எங்களுடைய தமிழ் மக்களிடம் சென்று இளையோர்களுக்கு இதை சொல்லுகின்றோம் என்றால், தயவு செய்து உங்களால் தான் இன்றைக்கு இரண்டு உயிர் என்று பறிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்ச்சியாக எங்களுடைய மண்ணில் நட நடந்து கொண்டிருக்க போகிறது, நடக்க போகிறது என்பதை மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒரு அழகான ஒரு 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 அண்ணா இருந்தது போல் எங்களுடைய மேதகு அவர்களினுடைய அந்த தத்துவத்தோடு அந்த பொறாமை இல்லாத ஒரு கண்ணியமான நீரான் என்ற போட்டி இல்லாமல், அவர் பெரிது இவர் பெரிது எண்ணாமல் எங்களுடைய இனம் மட்டுமே எங்களுக்கு முக்கியம், அடுத்த தலைமுறையினுடைய இலட்சியமே முக்கியம் என்று எங்களுடைய மேதகு அவர்களின் பாதையில் நாங்கள் சென்றது போல் இப்போது நாங்கள் செல்ல வேண்டிய தேவை நிச்சயமாக ஒவ்வொரு தமிழர்களுக்கும் இருக்கிறது. முடிந்தவரை நாங்கள் ஒற்றுமையாக வேண்டும். விமர்சனங்களை கடல் களைந்தறிந்து அது ஒரு ஒரு எங்களுடைய மக்களின் கருத்தரங்குகளாக நீங்கள் ஒவ்வொருவரும் இணையதளத்தில் செய்ய வேண்டும், உங்கள் குடும்பங்களோடும் செய்ய வேண்டும், உங்களுக்கு தெரிந்தவர்களை அழைத்து கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு பிறகு இந்த கருத்தரங்குகள் உலகத்தில் இருக்கின்ற மக்களிடம் ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் வருகின்ற போதும் அது எதற்காக இது நடைபெற்றது என்பதை அவர்கள் பல்கலைக்கழகங்களில், தங்களுடைய பாடசாலைகளிலும், தங்களுடைய நண்பர்களிடம் அவர்கள் கடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. எங்கே எங்கெல்லாம் நாங்கள் தோற்று நிற்கின்றோமோ அங்கே அங்கெல்லாம் நாங்கள் இப்போது அதை கடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த கடத்தலின் தேவை அடிப்படையிலே நாங்கள் ஒரு அழகான சமூகத்தை நாங்கள் உருவாக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. உங்களை போன்ற இளையோர்கள் ஊடகங்களில் சரியாக கை பின்பற்றுபவர்கள், அதாவது ஊடகத்தை சரியான முறையில் கருத்தரங்குகளாக கொண்டு போக வேண்டும் என்று நிற்பவர்கள் விமர்சனங்களுக்குள் போய் நின்றீர்கள் என்றால் உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லிவிட முடியாது. அதனால் நீங்கள் தனித்துவமாக நின்றாலும் அந்த கருத்தரங்கை ஐந்து பேருட்டியாவது கொண்டு சேருங்கள். அந்த ஐந்து பத்தாகும், அந்த பத்து பதினைந்தாகும். இது ஒரு மாற்றத்தை நிச்சயம் புலத்தில் ஏற்படுத்த போகிறது. அதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் தொடர்ச்சியாக செய்வோம். அவர் கேட்டது போல், தம்பி லெஜன் அவர்கள் கேட்டது போல், நாங்கள் நிச்சயமாக இளையோர்கள் ஒற்றுமையாகி ஒரு அமைப்பை மிக திட்டமாக உருவாக்க வேண்டிய தேவை இன்று நமக்கு இருக்கிறது.
ம், அதுக்கு லெஜண்ட் அவர் வந்து பதில் அளிச்சிருக்கு. நிச்சயமா அண்ணா இது இது ஒன்றே தீர்வு என உறுதியாக நம்புகிறேன். நன்றி லெஜண்ட். ஆமா, நீங்கள் வந்து இதுல வந்து ஒரு முக்கிய- முக்கியமான ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தீங்க. இதை வந்து சிந்திக்க வைக்கிற ஒரு கருத்தாவும் இருக்குது. இறுதி கட்டத்துல வந்து ரமேசன்னா நடேசன்னா புலித்தவன்னா தம்பி ம- தேசத்த மகனான தம்பி த- பாலச்சந்திரனே உயிரோடு இருக்கும் போது என்ன காரணத்துக்காண்டி கருணாவையும் தயா மாஸ்டரையும் வந்து கொண்டு வந்து அது அவர்கள் வந்து துரோகிகள் என்ற இனத்திலேயே அடையாளப்பட்டவர்களை கொண்டு வந்து ஒரு தேசத்தோட அடையாளப்படுத்த வைக்கிற விடயமே வந்து அதுக்கு பின்னால் இருக்கிற உள்நோக்கம் என்னன்னு வடிவகை தெரியும். என்ன மக்களை குழப்புறது, மக்களை வந்து ரெண்டு பிரிவா வந்து பிரிக்கிற விடயம் தான் அதுக்கு பின்னால் இருக்கிற விடயம் என்ன. அதை வந்து எங்க மக்கள் ம், சிந்திக்காமல் எங்க மக்கள் இதுவரையும் சிந்திக்காம அதை விட்டுட்டார்கள்.
கண்டிப்பா.
வணக்கம் கௌ- கௌதமி கௌதமி அக்கா.
அதான் தரன். அப்ப எந்த இடங்கள்ல மக்கள் சொல்லித்தர எந்த இடங்கள்ல மக்கள் சிந்திக்க வேண்டுமோ அந்த இடத்துல சிந்திக்காத தவறிய தடங்களை இடங்களையும் இனியும் கைவிட்டுடாதீங்கன்னு தான் நாங்கள் சொல்றோம். இப்ப நாங்கள் எங்களுடைய மக்களையே விமர்சித்துக் கொண்டிருந்தால் இது எதுவுமே நடக்க போறது அல்ல. இப்ப நாங்கள் எங்கள் மக்களை ஒன்று சேர வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது, அமைப்புகளை ஒன்றாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எல்லாம் கலைந்தறிந்து விட்டு ஒரு திடமான அரசியலின் பாதையின் ஒரு தலைமைத்துவத்தை, தலைமைத்துவம் என்பது தேசிய தலைவருக்கு நிகராக நாங்கள் அதை சொல்ல வரல. ஒரு அமைப்பு என்பது ஈழத்தமிழரை தட்டி கேட்கின்ற அளவு ஒரு அமைப்பு, இளையோர் அமைப்பு, புலத்தின் இளையோர் அமைப்பு என்றால் அது அவ்வளவு பலமாக இருக்க வேண்டும், பலவீனமாக இருக்கக்கூடாது.
ம்,
அது எங்களுடைய வரலாற்றை தூக்கி நிற்க வேண்டியவர்களாக இருக்க வேண்டும். இன்று இரண்டு உயிரை நாங்கள் இலங்கையில் எங்களுடைய ஈழத்தில் கொடுத்திருக்கின்றோம் என்றால் அதற்கு வலு சேர்ப்பவர்களாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை நின்று விமர்சித்துக் கொண்டு அவர் அந்த சிஐடியோடு தொடர்பு வைத்திருந்தார், இவர் இங்கே அதற்கு போகும்போது அதை சென்றார், அதனால் தான் அவர்களுக்குள் முரண்பாடு கொண்டார்கள் என்கின்ற வாதத்தை நாங்கள் முன்வைக்காமல் ஒரு உயிரை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம்.
ம்.
அதை தொடுவதற்கு அவனுக்கு எங்கே இந்த துணிவு வந்தது? இது இதுதான் இங்கே இருக்கின்ற பிரச்சனை. நாங்கள் சொல்வது, நாங்கள் எவ்வளவுக்கு பலவீனமாக பலவீனமாக போய்கொண்டிருக்கிறோமோ அவ்வளவுக்கு எங்களுடைய உயிர்களை நாங்கள் இழந்து கொண்டே இருப்போம், எங்களுடைய உணர்வுகளையும் இழந்து கொண்டே இருப்போம், எங்களுடைய உறவையும் நாங்கள் இழந்து கொண்டே இருப்போம். இந்த உறவு முறை நீங்கள் பாருங்கள். இங்க இங்க நான் சுருக்கமாக தம்பி லெஜண்ட் போன்றவர்களுக்கு நான் சொல்லுகின்ற கேட்டுக்கொண்டிருக்கிறாரோ தெரியல, அவரெல்லாம் வந்து கனகாலம் என்று சொல்லுவார். அப்ப அந்த இளையோர்களுக்கு அவர் அவருக்கு அவர் அவரெல்லாம் வந்து மாவீரர்களை பற்றி புரிந்தது, மாவீரர்களுடைய தேசிய தலைவருடைய இலட்சியங்கள் அதில் பார்க்கக்குள்ள இந்த இளையோர்கள் ஒரு ஒரு வீரவணக்க நிகழ்வை நிகழ்த்துகின்றார்கள், ஒரு மாவீர நாளை செய்கின்றார்கள், ஒரு முள்ளி வாரத்தினுடைய இறுதி நாளை செய்கின்றார்கள் என்று சொல்லுகின்ற போது அந்த இடத்தில் நீங்கள் நின்று இது இப்படித்தான் எங்களுடைய மண்ணில் நடந்தது, அந்த பண்பை நாங்கள் கற்றுக்கொள்வோம் என்று நின்று செயல்படுத்துவதுதான் உங்களுடைய கடமைகளாக இனி இருக்க வேண்டும். உங்களை போல் இளையோர்கள் எங்களுடைய மண்ணில் ஒரு மாவீர நாள் என்பது அது உணர்வோடு கலந்தது, அது எழுச்சியோடு கலந்தது, அந்த வீரனுக்கு நான் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையோடு கலந்தது. இங்கே ரோல் சாப்பிடுவதற்கும் கொத்துரொட்டி சாப்பிடுவதற்கும் வியாபாரத்துக்கும் அது இடமில்லை என்பதை உங்களை போன்ற இளையோர்கள் இந்த வருகின்ற இந்த நவம்பர் இந்த கார்த்திகை இருபத்தேழில் நான் பார்க்க வேண்டும். அது அந்த ஒரு மாற்றத்தை நான் ஏற்படுத்துகின்ற போதுதான் நீங்கள் இளையோர்கள் எல்லாரும் அது ஒரு தன்னெழுச்சியாகவே ஒரு அமைப்பு தூயமாக உருவாகும். எங்களுடைய எங்கள் நாங்கள் ஒன்றை ஒன்றை நீக்க வேண்டும். நாங்கள் எல்லோரும் எங்களினுடைய அந்த தலைமைத்துவத்தின் எங்களுடைய மாமனிதரினுடைய அந்த அதிலிருந்து நாங்கள் பிறக்கப்பட்டவர்கள் எல்லோரும். நாங்கள் வயதாகி போக கொண்டு எங்களை விடுங்கள், நீங்கள் இளைய பிள்ளைகள், நீங்கள் ஒவ்வொருவரும் தேச தலைவரை தூக்குகிறீர்கள் என்றால் அவரிலிருந்து பிறக்கப்பட்ட நீங்கள், அவரின் கொள்கையிலிருந்து நீங்கள் பிறக்கப்பட்ட பிள்ளைகள், அதை நீங்கள் மாற்றக்கூடாது. அப்ப நீங்கள் அவரின் எல்லா விடயங்களையும் எடுக்க வேண்டும். மாவீர நாளுக்கு செய்கிறார்கள் என்று போனால் அது நீங்கள் பயப்படக்கூடாது, அந்த இடத்தை தட்டி கேட்க வேண்டும். இங்கே அதை அள்ளி எறிய வேண்டும். இங்கே விற்பனை பொருள் கிடையாது, இது உணர்வு நிறைந்த இடம் என்று தவறியவர்கள் இன்று பல்லாயிரக்கணக்கானோர் இருக்கின்றார்கள் போராளிகளை விமர்சனம் செய்து கொண்டு. ஆனால் இங்கே அந்த மாவீரர்களுக்கு புலத்தில் நடந்த கொடுமைகளை அவர்கள் சிந்திக்க தவறியதும், அவர்கள் தாங்கள் ஊடகத்தில் நின்று கொண்டு தங்களை ஒரு பெருமிதமாக காட்டிக்கொண்டு நடந்த இந்த எலெக்ஷனுக்கு இந்த ஜனாதிபதிக்கு நின்று கொண்டு பிரச்சாரம் செய்தவங்களையும் தான் நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப நாங்கள் எங்களுடைய இளையோர்களுக்கு சொல்லுகின்றோம், தம்பி ஆட்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், முதலில் நாங்கள் அதுகளை சரி செய்கின்ற போது இங்கே எங்களுடைய மண்ணில் இன்றைக்கு உயிர் கொதித்துக் கொண்டிருக்கிறது. எதற்காக போக வேண்டும் இரண்டு உயிர்? அவனுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தார்கள்? நீங்கள் தானே கொடுத்தீர்கள் புலத்தில் நின்று கொண்டு.
ம், ஆனா
என்றும் ஜெர்மனியில் கடந்த மாதங்களில் இந்த ஜனாதிபதி வந்த பிறகு அவர் எடுத்த அந்த நடவடிக்கை ஊடகத்தான் இன்று தேசிய தலைவருக்கு விளக்கேற்றுவதற்கு நின்றீர்கள். அப்ப எல்லாரும் இன்று எங்களுக்குள் என்ன நடக்கிறது என்று புரிந்து கொள்ளாமல் நாங்கள் எங்களுடைய இனத்தை கட்டி எழுப்ப முடியாது. நாங்கள் இளையோர்கள் சொல்கின்றோம், இன்று இருக்கின்ற இந்த வயதானவர்கள் நான் கூட உங்களுக்கு தேவையில்லை, நான் ஒரு ஆயுதம், அந்த மாமனிதனுடைய ஆயுதம். அந்த ஆயுதத்தில் இருந்த வரலாற்றை நான் ஒரு தடயமாக ஐக்கிய நாடுகள் சபைகளுக்கு நிற்பதை நீங்கள் சரியாக அதை பயன்படுத்தி கொண்டு உங்களை இறுக்கமாகவும் பலமாகவும் வைத்திருங்கள் என்பதுதான் சொல்லுகின்றோமே தவிர நாங்கள் அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் அல்ல. நீங்கள் இளைய சமூகம் அடுத்த தலைமுறையை காப்பதற்கு எழுந்து நில்லுங்கள். உங்களுடைய எங்களுடைய காலத்தில் நாங்கள் இளையோர்களாக எழுந்து நின்ற காலங்கள் அது உங்களினுடைய காலங்களுக்காக எழுந்து நிற்கும். அது போராட்டம் என்பது அப்படித்தான் முடியும். உலக போராட்டங்களாக இருந்தாலும் சரி, அல்லது சீன புரட்சி போன்ற ஒரு மக்கள் புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அது இன்று எமக்குள் நடக்கப் போகின்ற விடயம் கிடையாது. அதற்கு நாங்கள் நிறைய வேலை திட்டங்களை உணர்வு பூந்து செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. எங்கெங்கே உணர்வுகளை சிதைத்து வைத்திருக்கின்றானோ பகைவன், அந்த இடங்களில் எல்லாம் நாங்கள் உணர்வை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இளையோர்களே, தயவு செய்து எங்கெங்கே நாங்கள் இந்த உணர்வுகளை தொ- தொலைத்து விட்டு ஒரு கடமைக்காக ஒரு விடயத்தை செய்கின்றோம் என்று இன்று எழுந்து நிற்கின்றோமோ அதை நாங்கள் தோற்கடித்து விட்டு எங்கள் மாமனித மனிதரில் இருந்து பிறக்கப்பட்ட அந்த எண்ணங்களோடு நிற்கின்ற இந்த இளையோர்களே, நீங்கள் ஒரு புதுயுகத்தை இந்த குலத்தில் படையுங்கள் என்பதற்காக உங்களோடு கூட நிற்கின்றோம். நாங்கள் நீங்கள் அழைக்கின்ற போது உங்கள் காலடியில் அடுத்த நொடி வந்து நிற்போம் என்பதை நாங்கள் உங்களுக்கு இந்த இடத்தில் உறுதிகரமாக சொல்லுகின்றோம்.
நன்றி கதிர்அண்ணா. வணக்கம் வணக்கம் முல்லை கவியன்.